அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம் நண்பர்களே. உங்க எல்லாரையும் ஒரு மாத காலம் கழிச்சு மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. Ho'oponopono மூலமா என்னுடைய கிளாஸ்ல பயிற்சி எடுத்து நன்மை அடைஞ்சவங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருந்தது. அதுல மிக முக்கியமான ஒரு கேள்வி, நான் இந்த Ho'oponopono செய்யறதன் மூலமா என்னுடைய KarmaVinaigal குறைஞ்சி என்னால இந்த மனிதர்கள் மூலமா தான் இந்த உலகத்துல கர்மாவை கழிக்க முடியும் அப்படின்னு ஏதோ ஒரு புத்தகத்துல நான் படிச்சேன். அந்த KarmaVinaigal கழிச்சு நான் குட் கர்மாவை ஆட் பண்ணிக்க போறேன், அது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தாங்க. நிச்சயமா இது சாத்தியம். அதற்கான ஒரு விளக்கத்தை அவங்களுக்கு நான் கொடுத்திருந்தேன். அதை உங்க எல்லாரோடவும் பகிர்ந்துக்கணுங்கிற விருப்பத்தோட நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் அடுத்தடுத்து நான் போட போற வீடியோக்கள் நிச்சயமா உங்களுடைய பல கேள்விகளுக்கு பதிலா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கு அது உபயோகம் உள்ளதா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல கர்மா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்மா அப்படிங்கிறது நம்ம செய்யற செயல். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, நான் என்ன செயல் செய்யறேனோ அதுதான் கர்ம வினையா வருது. அதாவது நம்ம பல ஜென்மங்கள், பல பிறவிகள் எடுத்திருக்கோம். ஆன்மீக ரீதியா பார்த்தோம்னா அந்த பிறவிகள்ல நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கு. அந்த வாழ்க்கையில நடந்த சூழ்நிலைகள், சம்பவங்கள்லாம் தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு பிரதிபலிப்பா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு சிலரை பார்க்கும் பொழுது அவங்க மேல ரொம்ப அன்பு பொங்கும். யாருன்னே தெரியாது, ஆனா அவங்கள பார்க்கும்பொழுது ஒரு சந்தோஷம், ஒரு விதமான அன்பு வந்து பெருகும். ஆனா ஒரு சிலரை பார்க்கும் பொழுது ஒரு விதமான வெறுப்புணர்வு தென்படும். அது ஏன்னே தெரியாது. அவங்க எதுவுமே நம்மள பண்ணியிருக்க கூட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள சந்திச்சு கூட இருக்க மாட்டோம் வாழ்க்கையில. ஆனா அவங்கள பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு ஒரு வெறுப்புணர்வு வரும். இது எல்லாத்துக்குமே காரணம் ஏதோ ஒரு பிறவியில நமக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களோ இல்லைன்னா நல்ல அனுபவங்களோ தான் காரணம். இன்னைக்கு நாம இந்த பதிவுல இதை எப்படி சமன்படுத்த போறோம் அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். அதுலயும் மிக முக்கியமா நம்மளுடைய குடும்ப உறவுகள். இந்த குடும்ப உறவுகள் எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல நம்ம அன்பை தர மறந்து மறுத்தவர்கள் தான். இன்னைக்கு இவங்களுக்கு நம்மளுடைய மன்னிப்பை தெரிவிச்சு நன்றியை சொல்லி அன்பை தெரிவிக்கிறதன் மூலமா நாம நம்மளுடைய கர்மாவை சமநிலைப்படுத்துறோம். என்னை மன்னிக்கவும். இந்த Ho'oponoponoவினுடைய மிக முக்கியமான இந்த 4 வாக்கியங்கள். இந்த 4 வாக்கியங்களை நம்ம மீண்டும் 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 சொல்லும் பொழுது நம்ம யூனிவர்ஸ்க்கு இந்த செய்தியை அனுப்புறோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தின் இடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த பிரபஞ்ச அலைகள், ஆற்றல், என்ன ஆற்றல்கள் எல்லாமே பிறர்கிட்ட நம்ம எந்த ஆன்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை கொண்டு போய் சேர்க்குது. அவங்க அதை ரிசீவ் பண்ணி நம்ம அந்த கர்ம வினையை சமன்படுத்த பாக்குறோம். அதாவது என்னை மன்னிக்கவும், தயவு செய்து என்னை மன்னிக்கவும், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த வாக்கியங்களை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது, அதாவது என்னை மன்னிக்கவும், நான் தெரிஞ்சோ தெரியாமலேயோ எந்த தவறு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருங்க, நன்றி, நான் இப்ப ரியலைஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில நடக்கிற இந்த சூழ்நிலைகள்ல இருந்து நான் ரியலைஸ் பண்ணதுக்கு நன்றி. நான் இந்த கர்ம வினையில இருந்து விடுபட விரும்புறேன் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிக்கிறோம். நான் உங்களை நேசிக்கிறேன். யாரா வேணா இருக்கலாம், அவங்களுக்கு நான் உங்களை நேசிக்கிறேன். அந்த அன்பை வந்து நம்ம பரிமாறுறோம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி கர்மால மிக முக்கியமானது அன்பை தருவது. தருவதும் பெறுவதும் தான் இங்க முக்கியம். அந்த பேலன்சிங்காக தான் நம்ம எல்லாருமே இங்க வந்திருக்கோம். அதுக்கு நமக்கு உதவி செய்யறது தான் இந்த Ho'oponopono டெக்னிக். இதை நம்ம சொல்லிக்கிட்டே வரும்பொழுது நான் சொன்ன மாதிரி பிரபஞ்ச ஆற்றல் கிட்ட போகுது. அந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமா எந்த ஆன்மாவை போய் அது ரீச் பண்ணணுமோ அது ரீச் ஆகுது. நம்மளுடைய கர்மா சமநிலைப்படுத்தப்படுது. இங்க குட்டு பேடு அப்படிங்கிற விஷயங்களை தாண்டி நம்ம சமநிலைப்படுத்தப்படுறோம். அது மிக முக்கியமானது. இதை நீங்க எப்படியெல்லாம் உணர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சூழ்நிலைகள் மெல்ல மெல்ல மாற ஆரம்பிக்கும். இது வந்து பொருளாதார ரீதியா இருக்கலாம், இல்ல உறவு முறைகள் ரீதியா இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாவும் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் உங்களுக்குள்ள இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் மெல்ல மெல்ல மறைந்து நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிக்கும். இந்த நேர்மறையான எண்ணங்கள், மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய உட்புறத்துல ஒரு சரியான வழிகாட்டுதலை இன்ட்யூஷன் மூலமா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமா நீங்க பல நன்மைகளை வாழ்க்கையில அடைவீங்க. இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உள் உணர்வு உங்களை சரியா வழி நடத்தும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குங்க. Ho'oponoponoவை தொடர்ந்து செய்யறதன் மூலமா உங்களுடைய கர்மா நிச்சயமா பேலன்ஸ் ஆகும். அது குட் பேடு அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய கர்ம வினையை உங்களால போக்கிக்க முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க பல நல்ல மாற்றங்களை அடைஞ்சு சிறப்பா வாழ்க்கையில வெற்றி அடையவும் முடியும். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.